ஹை வணக்கம் மக்களின் மக்களே. உடம்பு டயர்டாக இருக்குது. ஏன்னா நேற்றுலாம் ஊர் நேற்று தான் ஊர்லேருந்து வந்த மக்களே மக்களே. இன்னைக்கு காலையில் மூணு மணிக்கு எழுந்துச்சு போய் சல்லி புரோஜனம் கிடையாது சவாரி. அது மட்டும் இல்லாமல் திரும்பி மதியத்துக்கு மேலே போய் ஒரு நானூற்றம்பது ரூபா ஓட்டினேன். பரவாயில்ல, ஒரு சாப்பாடு செலவுனா ஓட்டேன்னு நினச்சிங்கன்னா வந்துட்டேன் மக்களின் மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து நம்ம இந்த Rapido வந்து அந்த பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க தெரியுமா? நான் வெறும் Rapido மட்டும் தான் ஓட்டுறேன், ஓலாவும் ஓட்டுறதுல எல்லாத்துக்கும் தெரியும், Rapido மட்டும் தான் ஓட்டுறேன். அதெல்லாம் அந்த பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க தெரியுமா, இருபதுக்கு பதினஞ்சு பாயிண்ட்டு பதினாறு பாயிண்ட்டு. நான் வந்து பதினேழு பாயிண்டில் இருந்தேன். கிட்டத்தட்ட பத்து சவாரிக்கு மேலே எடுத்தேன். அந்த பதினேழு பாயிண்டில் தான் அப்படியே தான் இருக்குது. இது என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. நானும் ஒரு சவாரி தான் ஏறி ஏறுன்னு நினச்சிட்டு அதே பதினேழு பாயிண்ட் தான் இருந்துச்சு. கஸ்டமர் காலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் ஒரு பைத்தியக்காரன் பழகுது. ஏங்க ஏன்னா உடனே மாறாத. நான் அம்மா கிட்டத்தட்ட நான் பத்து சவாரி மேலே எடுத்துட்டேன், அந்த பதினேழு பாயிண்டில் தான் இருக்குது அப்படின்னேன். அவங்க எந்த ஆன்சரும் தெரியல, ஏதோ உளருது அந்த பொண்ணு, பாவம் வந்து புதுசாக வந்துருக்கும் பொழுது. சரி அதை விடுங்க, பத்தொம்பது பாயிண்ட் பதினேழு பாயிண்ட் ஏறலான்னு விட்டுருங்க. இன்னொரு விஷயம், கஸ்டமர் கேன்சல் பண்ணால் எங்களுக்கு ஏங்க நீங்கள் பாயிண்ட்டை குறைக்குன்னு கேட்டேன். அதுக்கும் அதெல்லாம் குறையாதுங்கன்னு அரே போன இது பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவன் கரெக்டாக பார்த்து ஆமாம் குறைஞ்சது. அது ஏங்க குறையுது? கஸ்டமர் கேன்சல் பண்ணால் நாங்கள் என்ன தப்பு பண்ணணும்? நாங்கள் கேன்சல் பண்ணால் சரி ஒரு பாயிண்ட்டை குறைக்கிறது நியாயம். நீங்கள் கேன்சல் கஸ்டமர் கேன்சல் பண்ணதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது Rapido கிட்ட. இதெல்லாம் நான் நினச்சா என்ன பண்ணுறது? ஆ கஸ்டமர் கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு பாயிண்ட் குறையுது. அது உண்மையாட்ட மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு அது மாதிரி நடந்ததா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு பாயிண்ட் குறையுது. கஸ்டமர் கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு பாயிண்ட் குறையுது, நம்மளே கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு பாயிண்ட் குறையுது. அதே மாதிரி ஒரு சவாரி கேன்சல் ஆனாலும் பாயிண்ட் குறைஞ்சிருது. நம்ம நாலு சவாரி ஏற்றினா தான் ஒரு பாயிண்ட் ஏறுது. அதை மறக்காம நீங்கள் அதுக்கு நினச்சா உங்களுக்கு அந்த மாதிரி நடக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு சவாரி கேன்சல் நம்மளே ஒரு சவாரி கேன்சல் பண்ணால் பதினஞ்சு பாயிண்ட்லேருந்து பதினாலு பாயிண்ட் வந்துடுது. அது பதினஞ்சு பாயிண்ட் வரத்துக்கு நம்ம ரெண்டு சவாரி இல்லை மூணு சவாரி ஓட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த பதினஞ்சு பாயிண்ட் ஏறுது. ஒரு சவாரி கேன்சல் பண்ணால் ஒரு பாயிண்ட் இறங்கிடுது. இது என்னடா நியாயம் உங்களுக்கு? டே மனசாட்சியே இல்லைடா Rapido, எங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்களா ஆட்டோக்காரன் லைஃப்பில்? அதை விட்டுருங்க. அன்றைக்கி சவாரி மூணு மணிக்கு ஏஞ்சி போனேன். கேஸ் எரிஞ்சிச்சு. எடுக்கு மூணு மணிக்கு போனால் நாலு மணி ஆயிடுச்சு. மாதுளம்பழம் ஜூஸ் குடித்தேன், டீ ஒன்று குடித்தேன், ஒன்றும் அடிக்கல. கடைசியில் வீட்டுக்கு போகிற நேரத்தில் ஒரு சவாரி ஒரே ஒரு சவாரி அடித்தான். ரெண்டரை கிலோமீட்டர் ட்ராப்பு, ஒரு கிலோமீட்டர் பிக்கப்பு. எவ்வளோ அமௌண்ட்டு? நூற்றி பத்து ரூபா. கஸ்டமர் கரெக்டாக போட்டு போனாங்க. இதுக்கப்புறம் பார்த்தா வேலைக்கு தான் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்து படுத்து தூங்கிட்டேன். திரும்பி நான் ரெண்டு மணிக்கு ஆ ரெண்டரை ஒன்றரைக்கு போனேன். இங்கேருந்து ஒன்றரை மணிக்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் சும்மா தான் இருந்தேன். சவாரி அடிக்கிற டீயை போட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு டப்பு டப்பு டப்புன்னு எல்லாமே அறுபது ரூபா எழுபது ரூபா சவாரி தான் ஓட்டினேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு நானூற்றம்பது ரூபா ஓட்டினேன். காலையில் எல்லாத்துக்கே மதியம் பரவாயில்ல. எனிவே அந்த ஏர்னிங்ஸும் பார்க்கலாம் மக்களே. மக்களே எல்லாரும் பொங்கலுக்கு போய் ஊருக்கு வந்துட்டீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி ஊர்லேருந்து வரவங்களும் பார்த்து உஷாராக வாங்க. ஏன்னா செங்கல்பட்டு, மதுராந்தகம், தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர் இந்த பக்கம் செம டிராஃபிக் ஜாம் மக்களே. மக்களே அதெல்லாம் வரவங்க பார்த்து உஷாராக வாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம நண்பர்கள் ஆட்டோ டிரைவர்கள் யாருன்னா இருந்தால் சவாரி எப்படி ஓடுதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இப்போ நம்ம சேனலுக்கு மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம இன்னைக்கு ஓடனா ஏர்னிங்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம் மக்களே. மக்களே பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் கிட்டத்தட்ட பொங்கலுக்கு லீவா பாருங்க, இதுதான் சொன்னேன் பாருங்க. பதினாறு பாயிண்ட் இருக்குது. எதுக்கு பத்தொம்பது பாயிண்ட் இருக்குது? கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சவாரி ஓடினா ஒன்றும் பண்ண மாட்டானுங்க பைத்தியக்காரனுங்க. என்ன பண்ணுறது, நிலமை இப்படி இருக்குது. ஆல் ஏர்னிங்ஸில் போயிட்டு பாருங்க, இன்னைக்கு ஏழு ஆறு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் தெரியுதுங்களா? ஏழு ஆறு ஃபஸ்ட்டு ஆறு பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்து நாலு முப்பத்தஞ்சு எடுத்த சவாரி இதுதான் ஒரே ஒரு ஆறு. நூற்றி ஒம்பது ரூபா கரெக்டாக கஸ்டமர் நூற்றி பத்து ரூபா போட்டு போனாங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா? அதோட சரி. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை மணிக்கு எடுத்துருக்கோம் சவாரி தெரியுதுங்களா? மதியம் ரெண்டரை மணிக்கு எடுத்து அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் ட்ராப்பு நூற்றி முப்பது ரூபா கஸ்டமர் போட்டு போனாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு உடனே அங்கேருந்து ட்ரிபிளிங் வந்தால் நூற்றி பதினோரு ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லோக்கல் தான், எல்லாமே லோக்கல் தான் மக்கள். மக்கள் ஐம்பத்தாறு அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்று அறுபது இது எல்லாமே லோக்கல் தான். லோக்கல் ஓட்டினா தான் எனக்கு கட்டுப்படி ஆகுது மக்களே. மக்களே லாங் எடுத்தால் வேஸ்ட்டு, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு மக்களே. மக்களே எனவே ஒரு அறுபது ரூபா அறுபத்தி ஆறு ரூபா ஓட்டணுமா. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தொம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுவா ஓட்டியிருக்கேன். காலையில் சேர்த்து ஒரு ஆறுநூறுவா ஓட்டிருக்கேன் மக்களே. மக்களே கேன்சல் பண்ண ஒரு ஆறு ரூபா கேன்சல் பண்ணலாம். மிஸ் பண்ண ஆறு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு மிஸ் பண்ணியிருக்கேன் மக்களே. மக்களே நீங்கள் மொத்தம் எனக்கு வந்து ஒரு ஆறுநூறுவா ஓட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி காட்டிடுறேன் பாருங்க. முன்னாடி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா எப்போ லாஸ்ட் எடுத்து பதினெட்டாம் தேதி சவாரி எடுக்கல, பதினேழு எடுக்கல, பதினாறு எடுக்கல, பதினஞ்சு எடுக்கல, பதினாலு தான் எடுத்திருக்கேன் லாஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு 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 நாள் லீவு மக்களே. மக்களே அஞ்சாவது நாள் தான் நீ சவாரி எடுத்திருக்கேன். நாலு நாள் லீவு பொங்கலுக்கு அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ தான் வந்து சவாரி எடுத்திருக்கேன் ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா. இப்போ தான் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் மக்களே. மக்கள் நாளைக்கு சவாரி அடிக்குமான்னு தெரியல, காலையில் ஏஞ்சி போனால் அப்டேட் பண்ணுற மக்களே. மக்கள் நன்றி, வணக்கம்.